நபே நாம சொல்லிட்டாங்கல்ல ஆண் வேடம் பெண் பூணக்கூடாது அது பெண் வேடத்தை ஆண் பூணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஆனா உவ ஒரு பாண்டி பாபா அப்படின்ட்டு ஒரு ஒரு இது தயார் பண்ண ஒரு நாடகம் தயார் பண்ணாங்க எல்லா வேலையும் செய்வாங்க இஸ்லாத்து எல்லாத்து பேரை வச்சுக்கிட்டு இவ பாண்டி பாபாவில் அந்த நாடகத்துல நாலஞ்சு பேர் உட்காந்துக்கிட்டு ஹூ ஹூ பாண்டி பாபா

பூ பாணி பாடி திக்ரி செய்ய கொஞ்ச நேரத்துக்கு ரூஹு போயிட்டா இல்ல அந்த நேரத்துல மரணம் வராது நீங்க நல்லாவா எவ்வளவு ஒரு பிழை செய்கிறார்கள் சொல்ல நல்லது செய்கிறோங்க பேருல இந்த இஸ்லாத்துக்கு எவ்வளவு பிழை செய்கிறார்கள் இன்னொன்னு அந்த கதையில ஒரு ஆள் வருவாரு புர்கா போட்டுக்கிட்டு என்ன காப்பாத்துங்க பா வாண்டு என்னமா உனக்கு பிரச்சனை

இல்ல அசல் பொம்பளை இல்ல ஒரு தான் நாங்கள் பொம்பளை வேடாமல் வச்சோம் செல்லதான் சொல்லிட்டாங்களே பெண் வேடம் பூணுகிற ஆணை அல்லா சவிக்கிறான் டயனத்து உண்டாட்டும் உண்டு எப்படி இங்கே செய்யலாம் இதுக்கு பதில் சொல்லணும் இந்த சமூகத்திற்கு நீங்க குரீஸ் புரா நடக்க நடக்கிறீங்க நீங்கள் விளையாட்டா இதெல்லாம் குரீச கிண்டல் பண்றீங்களா கேலி பண்றீங்களா இந்த தமிழக முஸ்லிம்களுக்கு நீங்கள் விளக்கே ஆகணும் அந்த நாடகத்துல அந்த பொம்பளை வந்து உண்மையிலேயே பொம்பளையா அல்லது பொம்பளை வேடம் போட்டா ஆம்பளையா உண்மையான பொம்பளைஞ்சனா ஆம்புல இடத்துக்கு அந்த பொம்பளை எப்படி போனிச்சு எல்லா ஆம்பளை தான் இருக்கிறாங்க இன்னும் சொல்ல போனா அந்த ஒரு பானை வச்சிருக்காங்கள அது ஒரு கால கிட்ட போயிருந்தது உண்மையான பொம்பளை ஆண்டா எப்படி செய்யலாம் அதுக்கு ஒரு கேள்வி இல்லை ஆம்பளை தாண்டா பெண் வேடம் போடலாமா நாடகத்திற்காக இருந்தேன்னா எனக்கு என்ன ஆதாரம் இது இந்த சமுதாயத்திற்கு விலக்கே ஆக வேண்டும் நாங்க எல்லாத்துக்கும் பயிற்சி சொல்லிட்டோம் எல்லா பயிற்சி இதுக்கு பயிற்சி சொல்லுங்க இந்த சமுதாயத்துக்கு எதை வேண்டுமான செய்யுங்களேன் இப்போ இது என்ன புரியுது அவன் நினைக்கிறதா உவ தான் ஹதீசை பாதுகாக்கிறாங்களாம் ஒருத்தன் எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருந்தோம் ஏன்டா இப்படி போய் குடிக்கிற கவலையாக இருக்குங்க கவலை போக்குறது தாங்க நான் குடிக்கிறேன் அப்படி என்னடா உனக்கு கவலை அவன் சொல்கிறான் குடிகாரனா ஆகிட்டேனேங்கிற கவலை தான் அப்படிங்கிறான் தான் ஹதீசை பாதுகாக்க போகிறாங்க இருக்கிற ஹதீசெல்லாம் ஒழிச்சு குட்டு இந்த சமுதாயத்துக்கு பயில் சொல்லணும் எதை வேண்டுமானும் செய்வதுங்கிறதில்லை இப்போ இந்த கேள்விக்கு பயில் சொல்லணும் அப்படி ஒரு கடமை இருக்குது அப்பதான் குணாதிப்பா அவங்க நடக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம்